நமஸ்காரம், மீனாட்சிதாசன் பேசுகிறேன். ஆலயம் அறிவோம் பகுதி 271, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். நாம் திருவேங்கடமுடையானுடைய ஆச்சரியமான அபிஷேக வைபவத்தை பற்றி அனுபவிக்கப் போகிறோம். அதாவது திருமலையில் திருவேங்கடமுடையானுக்கு மூல விக்கிரகத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் மட்டுமே அபிஷேகம். வெள்ளிக்கிழமை காலையில் மட்டும்தான் அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம். அந்த அபிஷேகத்தோடு சம்பந்தப்பட்ட இரண்டு சேவைகள், ஒன்றிற்கு நேத்திர தரிசனம்னு பேர், இரண்டாவது புஷ்பாங்கி சேவைன்னு பேர். இந்த ரெண்டை பற்றியும் தான் நாம் இன்றைக்கு அனுபவிக்க போகிறோம். பல ஆச்சரியமான தகவல்கள் காத்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைய நாள் விசேஷம் என்னன்னு பார்த்துடுவோம். ஒரு 2 to 3 minutes. என்னன்னா, இன்றைக்கு பொங்கல் பண்டிகையின் அடுத்த நாள். நேற்றைக்கு எல்லாரும் அண்ணா சிறப்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடி இருப்பேன்னு நினைக்கிறேன், மகர சங்கராந்தி. இந்த பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாளை காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவா, கணு அப்படின்னு சின்னதாக கூப்பிடுவா. இந்த கணு அன்னைக்கு பெண்கள் எப்பொழுதுமே தங்களுடைய கூட பிறந்த சகோதரர்களை நினச்சிக்கிற வழக்கம் உண்டு. அவள் ஆற்றுக்கு ஒரு தினம் போய் அவளை பார்த்து பேசிட்டு அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது உண்டு. அதற்காக பெண்கள் என்ன ஒரு வழக்கம் வச்சுருக்காங்கன்னா, இன்றைக்கு காலையில் காக்கா புடி வைக்கிறதுன்னு சொல்லி ஒன்று பண்ணுவா. நிறைய வீட்டில் இது ஒன்று ஃபாலோ பண்ணுறா. என்னன்னா, நேற்றைய பழைய சாதம், நேற்றைய சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இந்த சாதத்தை வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் போட்டு அந்த சாதத்தில் கலந்து அந்த மஞ்சள் கொத்து இலை இருக்குது தெரியுமா, அதை கீழே விரித்து கோலம் போட்டு அந்த இடத்த மொட்டை மாடி கொண்டு போய் அதை கீழே விரித்து அந்த இலையை விரித்து அதில் வந்து குட்டி குட்டி உருண்டையாக இந்த மஞ்சள் சாதம், சிகப்பு சாதம், வெள்ளை சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல், கரும்பு எல்லாத்தையும் வச்சு காக்காப்பிடி கண்ணுப்பிடின்னு சொல்லி அதை வந்து வச்சுட்டு வருவா. அது ஒரு பண்டைய பழக்கம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பழக்கத்தை தாயாரும் ஃபாலோ பண்ணுவாள். இன்னைக்கு பார்த்தேன்னா எல்லா திவ்யதேசத்துலேயும் தாயார் மகாலட்சுமிக்கு புறப்பாடு, கணுப்புறப்பாடுன்னு போட்டிருப்பா. தாயாரும் போய் கணுப்படி வச்சுட்டு வருவா.
எதுக்கு சுவாமி? மனுஷாளுக்கு தான் கூட பிறந்தவா இருக்கா, அதனால காக்கா குருவிக்கெல்லாம் வைக்கிறா. தாயாருக்கு எதுக்கு கூட பிறந்தவா, யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவளுக்கு பெரிய லிஸ்டே இருக்கு. பார்க்கடல்லேன்னு வந்தவ தானே தாயார். அதனால அவளுக்கு கூட பிறந்தவாங்கிறது பார்க்கடல்லேன்னு வந்த எல்லாமே அவளோட கூட பிறந்தவ தான். அப்சர ஸ்திரீகள் கூட பிறந்தது, உச்சைஸ்ரவசுங்கிற குதிரை கூட பிறந்தது, அதே போல அமிர்தம் கூட பிறந்தது, சந்திரன் கூட பிறந்தான். சந்திராம் சந்திர சகோதரியும் தான் சொல்றோம், சந்திரன் கூட பிறந்தான். பெருமாள் சாத்தின்னு இருக்கிற நீலநாயகக்கல் அதுவும் அங்கேருந்தான் வந்தது, அதுவும் கூட பிறந்தது தான். தன்வந்திரி அந்த அந்த இடத்துல நம்முடைய அமிர்தத்தோட வந்தார், அதுவும் கூட பிறந்தது தான். இந்த மாதிரி தாயாருக்கு பலவிதமான கூட பிறந்த ஐராவதம் யானை அதுலேருந்து தான் வந்தது. எல்லாமே அந்த பார்க்கடல்லேருந்து தோன்றியது தான். ஸோ இத்தனையும் தாயாருக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. 27 29 ஐட்டம் இருக்குது அந்த பார்க்கடலேன்னு வந்ததுங்கிறது. அவ்வளோத்துக்காகவும் தாயாரே போய் கண்டுபிடி வைக்கிறா லோகரக்ஷணம். அதை இங்கே திருமலையிலையும் ஃபாலோ பண்ணுறா. ஆனால் திருமலையில் வந்து மேலே தாயார் தனியாக வியக்தமாக இல்லாததுனால பெருமாளுடைய திருமார்பு லக்ஷ்மி இருக்கா தெரியுமா, வக்ஷஸ்தல லக்ஷ்மி. அதை பற்றி நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆச்சரியமான வக்ஷஸ்தல லக்ஷ்மி. அந்த வக்ஷஸ்தல லக்ஷ்மியை இறக்கி பெருமாளுடைய திருமார்புலேருந்து இறக்கி வச்சு ஸ்ரீசுக்தஞ்சொல்ல இன்றைக்கு காலையில் திருமஞ்சனம் நடக்கும். இத்தனை முடிஞ்சிருக்கும் எல்லாம். தோமால சேவை முடிஞ்ச உடனேவே அந்த வைபவம் நடக்கும். அந்த திருமஞ்சனம்லாம் நடந்ததுக்கப்புறம் தாயாருக்கு அழகாக வஸ்திரங்கள்லாம் சாத்தி அர்ச்சனை புஷ்பார்ச்சனையெல்லாம் பண்ணி, அதே போல் திருவேங்கடமுடியானுடைய கிச்சன் பொட்டுன்னு பேர் அதுக்கு, அங்கேயும் ஒரு தாயார் இருப்பாள். அவளுக்கும் அழகான அபிஷேகங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு தட்டில் இந்த பச்சை சாதம், மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், எல்லா கலர் சாத்தையும் எடுத்துட்டு கொண்டு போய் விமான பிரதட்சணத்தை சுற்றி வந்துட்டு அந்த தங்க கிணறு இருக்குது தெரியுமா, அந்த தங்க கிணறுக்கு முன்னாடி வச்சு அந்த சாத்துக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு கண்ணுப்பிடி வைப்பா. இது திருமலையிலேயே இந்த கண்ணுப்பிடி வைபவம் நடக்கும். ஆனால் பல பேருக்கு இது பிரபலமாக இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு சின்ன உற்சவம் மாதிரி கோவிலுக்குள்ளேயே நடக்கிறதுனால வெளியில யாருக்கும் தெரியாது. ஜீயர் சுவாமி தான் ஏழுவர். அர்ச்சகர்களும் ஜீயர் சுவாமிகளும் அதே போல் அந்த திருப்பதி தேவஸ்தானத்தவர்களும் என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த கணுப்பிடி அந்த இதெல்லாம் வாங்கி, அந்த குட்டி குட்டி உருண்டை சாத்தெல்லாம் வாங்கி கோவிலுடைய மாடியில் போடுவா. அதாவது கீழே அந்த கிணத்து பக்கம் நின்றுண்டு அந்த விமானம் எங்கே இருக்கோ, அதாவது ஆனந்த நிலை விமானம், அந்த இடத்துல தூக்கி தூக்கி எறிவா.
ஏன்னா அது மேலே போய் நிற்கும், அந்த இது உட்காரும். அப்புறம் காக்கா குருவி எல்லாம் எடுத்துட்டு போய் அதை சாப்பிடுங்கிறதுக்காக அப்படி தூக்கி எறிவா. தாயாரும் கண்ணுப்படி உற்சவம் கண்டருளும் ஆச்சரியமான ஒரு வைபவம் இன்றைக்கு திருமலையில். காக்காப்படி உற்சவம் அப்படின்னு அவ சொல்லுவா. சரி, இதான் இன்றைய நாள் விசேஷம். நம்ம மறுபடியும் டாபிக்கு வருவோம். என்னன்னா, நாம் திருவேங்கடமுடையானுடைய திருமஞ்சன வைபவத்தை பார்க்க போறோம். அப்ப நீங்க திருவேங்கடமுடையானுக்கு சர்வாலங்கார பூஷித்தனாதான் எப்பொழுதுமே பார்த்து பழக்கம் நமக்கு. ஆபாத மஸ்தகம் அலங்காரம்னு தீட்சிதர் வந்து பரமேஸ்வரனை பார்த்து பாடுறார். அதை போன்று இங்க திருவேங்கடமுடையானே ஆபாத மஸ்தகம் ரொம்ப அழகான அலங்காரங்களோட தான் இருப்பார், தலையிலேருந்து கால் வரைக்கும். இவர் அலங்கார பிரியோ விஷ்ணு. அப்படி பெருமாள் அலங்காரத்தோடையே நம்ம திருமலையில பார்த்து பார்த்து அனுபவிச்சதுனால எல்லா போட்டோலையும் பெருமாள் அத்தனை நகைகளையும் அனுபவித்து கொண்டு அண்ணா ஜம்முன்னு காட்சி கொடுக்கறதுனால இந்த திருமஞ்சன வைபவம் நமக்கு ரொம்ப பேரதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா பெருமாள் ஒரு அலங்காரம் கூட இல்லாம தன்னுடைய ஸ்வயம் திருமேனியோட இருப்பார். ரொம்ப அழகான ஒரு சேவை. சரி சுவாமி, இந்த ஸ்வயம் திருமேனிக்கு எப்படி வந்தார்? அப்படி அலங்காரத்தோட நகைகளை அள்ளி போட்டுண்டு மாலைகள் புரள இருக்கிற பெருமாள் ஒண்ணுமே இல்லாம இத்தினூண்டு சின்னதா வஸ்திரத்தை மட்டும் இடுப்புல கட்டிண்டு அபிஷேகத்துக்கு ரெடியாகுது. அது எப்படி அப்படி நடந்தது அப்படின்னு கேட்டா அதற்கு ஒரு பெரிய ப்ராசஸே இருக்கு. சட்டுலாம் நடந்துடாது. திருமலையில எல்லாத்தையுமே நல்லா பெருசா விஸ்தாரமா தான் பண்ணுவா, சட்டு சட்டுன்னு எதுவும் நடந்துடாது. இந்த திருமஞ்ச வைபவத்துக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கு தெரியுமா? இந்த பெருமாளை தயார் பண்றது இது ஒரு நாளைக்கு முன்னதாகவே ஆரம்பிச்சுடுறது திருமலையில. அதாவது வெள்ளிக்கிழமை காலையில அபிஷேகம்னா வியாழக்கிழமை காலையிலேயே பெருமாள் அபிஷேகத்துக்கு தயாராக ஆரம்பிச்சுடுறார். இவரெல்லாம் ரொம்ப ஹை லெவல். இப்போ வந்து பிரசிடென்ட் இருக்கார், இல்லை பிரைம் மினிஸ்டர் இருக்கார்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னா அதற்கு ப்ரிப்பரேஷன்ஸ் முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிடும். இல்லை அவர் நித்திய கர்ம அனுஷ்டானங்களை பண்றார். இப்போ பிரைம் மினிஸ்டர் காலையில எழுந்து குளிக்கிறார் அப்படின்னா உடனே கிடுகிடுகிடுன்னு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுவா. அவர் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுவா. ஒரு சில பேர் டவல் எடுத்துக்கொண்டே வைப்பா, அப்புறம் வந்து ட்ரெஸ் அந்த வேலைக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கொண்டே வைப்பா, அயன் பண்ணணும், இந்த மாதிரி என்னென்னமோலாம் இருக்கு. இது சாதாரண பிரைம் மினிஸ்டருக்கே.
இவர் லோகத்துக்கே அதிபதி. ஈரேழு 14 லோகங்களையும் உலகமுண்ட பெருவாயன் இவர். எனவே இவருக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எனவே வியாழக்கிழமை காலையிலேயே பெருமாள் இந்த அபிஷேகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா தயாராக ஆரம்பிச்சிருவார். அப்படி வியாழக்கிழமை காலையில பெருமாள் தயாராகும் வைபவத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் நேத்திர தரிசனம்னு பேர். நேத்திரம்னா கண்கள். அந்த நேத்திர தரிசனம்னா திருக்கண் தரிசனம் அப்படிங்கிறது தான் அதோட லிட்ரல் டிரான்ஸ்லேஷன். கண் தரிசனமா புரியலையே சுவாமி அப்படின்னா, வியாழக்கிழமை காலையில பெருமாளுக்கு அதனுடைய திருமுகத்துல இருக்கிற பெரிய நாமம் இருக்கு தெரியுமா, அந்த நாமத்தை களைவா. அதாவது பெருமாள் தன்னுடைய முகத்துல பெரிய பச்சை கற்பூர நாமம் சாத்தின்னு இருக்கார். அது ஃபுல்லா முகத்துல முக்கால்வாசி அது மறைச்சிடும் அந்த நாமம். ஆனா வியாழக்கிழமை காலையில மட்டும் என்ன பண்ணுவா, அந்த பெரிய நாமத்தினுடைய சைடு ரெண்டுத்தையும் எடுத்துடுவா. அதாவது அந்த நாமத்தினுடைய அளவை குறுக்கி விடுவார்கள், சின்னதா போடுவா, தனியா போட மாட்டா. ஆனா இருக்கிற நாமத்துல வெட்டி வெட்டி எடுத்து நடுவுல கொஞ்சம் மட்டும் அந்த நாமம் வரதா பார்த்துப்பா. அதற்கு தான் நேத்திர தரிசனம் அப்படின்னு பெயர். ஏன் நேத்திர தரிசனம்னா, அந்த நாமத்தினுடைய பெரும் பகுதி எடுக்கிறதுனால பெருமாளுடைய திருக்கண்கள் ரொம்ப வியக்தமா ரொம்ப பெர்ஃபெக்டா முழு திருக்கண்களும் சேவையாகும். அதுதான் ஆச்சரியமே. அதில் இந்த நேத்திர தரிசனத்தின் பொழுது பெருமாளுக்கு சலிம்பு அப்படின்னு சொல்லி அவருடைய உடம்புல இருக்கிற அத்தனை ஆபரணங்களையும் களைவா. அவர் பல கிலோ கணக்குல ஆபரணங்கள் சாத்திக்கிறார். அந்த கிரீட்டமே அவ்வளோ வெயிட்டு. பாத கவச்சம், கை கவச்சம், இடுப்புல நாகாபரணங்கள், அப்புறம் வந்து அந்த ஒட்டியானம், இந்த இது, அந்த சூரிய கட்டாரி, அது இதுன்னு என்னென்னமோலாம், காசு மாலைகள் என்ன, சாலக்கிராம மாலை என்ன, அப்புறம் வந்து தாமர புஷ்ப மாலை என்ன, தங்கத்திலே தாமர புஷ்பம் மாதிரியே மாலையெல்லாம் வச்சிருக்கா. அதெல்லாம் பெருமாள் போட்டுக்கிறார். அது எல்லாத்தையும் களைவா. குறிப்பிட்ட ஒரே ஒரு சில ஆபரணங்கள் மட்டும்தான் இருக்கும் பெருமாளுடைய திருமேனியில. அந்த மற்ற அத்தனையும் களைஞ்சு பெருமாளுடைய நாமத்தையும் அப்படி நன்னா சுருக்கி போடுவா. இதற்கு தான் நேத்திர தரிசனம்னு பேர்.
இந்த நேத்திர தரிசனம் ஆக்சுவலா மத்தியானத்துக்கு மேலே தான் நடந்தது. அதாவது கிட்டத்தட்ட சாயங்கால வேளையில தான் இந்த நேத்திர தரிசனமே நடந்தது. மத்தியானிக்க ஆராதனை இருக்கு தெரியுமா, அப்பதான் ஒரு காலத்தில் நடந்துட்டு இருந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டா, இப்போ மத்தியான ஆராதனையும் சேர்த்து கொண்டு போய் காலையிலே வச்சுட்டா. பெருமாள் வந்து ரெண்டு வேளைக்கான ஆராதனத்தை மொத்தத்தையும் காலையிலே முடிச்சுன்றார். அதனால என்ன ஆச்சு, இந்த நேத்திர தரிசனமும் காலையிலே வந்துருத்து. ஆனால் ஒரிஜினலாக பார்த்தா இது மத்தியானம் தான் பண்ணணும், ஆனால் காலையிலே பண்ணுறா. அது போட்டோம். ஆனால் இந்த நேத்திர தரிசனத்தின் பொழுது இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு வைபவம் நடக்கும். அதற்கு தான் திருப்பாவாடை தரிசனம்னு பேர். அது என்ன சுவாமி திருப்பாவாடை தரிசனம் அப்படின்னா, பெருமாளுக்கு முன்னாடி இருக்கும் அந்த தங்க கதவுகள் இருக்கு தெரியுமா, அந்த தங்க கதவுக்கும் கருடாழ்வாருக்கும் இடையே இருக்கும் இடம், அந்த இடத்துல ஒரு பெரிய தங்க ட்ரே மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அது பெட்டுனே சொல்லலாம், கட்டில்னு சொல்லலாம். அவ்வளோ பெருசு இருக்கும். 6 அடிக்கு 4 அடி, அவ்வளோ பெரிய தங்க ட்ரே. அந்த ட்ரே நிறைய என்ன பண்ணுவா, புளியோதரைய கிலோ கணக்கில் கொட்டுவா. அந்த புளியோதரைய அழகா அந்த கூம்பு கூம்பாலாம் பண்ணி மாலையெல்லாம் சாத்தி அந்த புளியோதரைக்கு அங்கங்க தேங்காய் மூடி வச்சு இன்னும் நிறைய பக்ஷணங்கள், ஜிலேபி, லட்டு, வடை, எல்லா விதமான பக்ஷணங்களும் வச்சு பாயசம்லாம் தனியாக பண்ணி, அதே மாதிரி சக்கரை பொங்கல், பாயசம், எல்லா அந்த தயிர் சாதம் எல்லாத்தையும் வச்சு இந்த ட்ரேல அவ்வளோ புளியோதரையும் கொட்டி அதற்கு மேலே பெரிய பெரிய மாலைகளும் புஷ்பங்களையும் போட்டு அன்னக்கூட்ட வைபவம் பண்ணுவாள். இதற்கு அன்னசாந்தி, அன்னக்கூட்டம் அப்படின்னு பெயர் ஆகமங்கள்ல. இப்ப பெருமாள் உள்ள அவ்வளோ ஆபரணங்களையும் களைஞ்சிட்டார். நாமமும் நன்னா சுருங்கிடுத்தோ, தர போட்டிருந்தா இத்தனை நேரம். இப்ப பெருமாளுக்கு தரையை திறக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஸ்ட்ரெயிட்டா அவருடைய திருப்பார்வை வந்து இந்த அன்னத்துல தான் வந்து விழும். அதாவது முன்னாடி கொட்டிருக்கிற புளியோதரையில தான் வந்து விழும். அந்த நேரத்துல சுத்தி இருக்கிற அர்ச்சகர்கள் அத்தனை பேரும் சாந்தி பஞ்சகம் சொல்லுவா. அதெல்லாம் அவ சொல்ல பெருமாள் டைரக்டா அந்த புளியோதரையை பார்க்கிறார். ஏன் அப்படின்னா, அதற்கு அந்த கோவில்ல இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் என்ன சொல்றா அப்படின்னா, பெருமாளுடைய கண் பார்வை ரொம்ப இன்டென்சிவான ஒரு பார்வை. அதாவது இவ்வளோ நாள் வந்து நாமம் போட்டு மறைச்சு வச்சிருந்தா திருக்கண்களை, ஆனால் இப்போ அந்த நாமத்தை விளக்கின உடனே பெருமாளுடைய பார்வை வந்து அபரிமிதமான ஒரு சக்தி கொண்ட பார்வை, நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த பார்வை வந்து நம்ம மேலே பட்ட நம்மளால தாங்க முடியாது. எனவே அந்த நாமத்தை திறந்த உடனே பெருமாளுடைய பார்வையை கொண்டு போய் புளியோதரை மேலே செலுத்துகிறோம். அதனால அந்த புளியோதரை அந்த பார்வையை பூரா, அந்த சக்தியை பூரா வாங்கிண்டு அதுக்கப்புறம் பெருமாளுடைய அனுகிரகத்தை மட்டும் பாக்கி வச்சு அந்த அனுகிரகம் நம்மீது விழுமாறு பண்ணுகிறது அப்படின்னு சொல்லி அந்த புளியோதரையே ஒரு திரையாட்டம், ஒரு பாவாடையாட்டம் இருக்கிறதுனால அதுக்கு திருப்பாவாடை தரிசனம் அப்படின்னு பெயர் இருக்குன்னு சொல்லி அவ சொல்றா. அந்த திருப்பாவாடை தரிசனத்தோடு தான் இந்த அபிஷேகத்துக்கு ஆரம்பிக்க வேண்டிய சடங்குகள் ஆரம்பிக்கிறது. அதுதான் ப்ரிப்பரேஷன் ஒர்க். இந்த திருப்பாவாடை தரிசனம் முடிஞ்சு சாயங்காலத்தில் புஷ்பாங்கி சேவை ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணுமே. அந்த புஷ்பாங்கி சேவை எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.